மகாபாரதத்துல பஞ்ச பாண்டவர்களும் திரௌபதியும் அரசாட்சி அடுத்த தலைமுறைக்கு விட்டுட்டு சொர்க்கத்தை நோக்கி நடந்து போனாங்கன்னு நமக்கு தெரியும். ஆனா அதற்கு முன்பிருந்த யுகமான திரேதா யுகத்துல வாழ்ந்த ராமனுக்கும் அவர் சகோதரர்களுக்கும் இறுதி யாத்திரை எப்படி இருந்ததுன்னு தெரியுமா? இன்னைக்கு அந்த கதையை தான் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது kadhaivaasam. உங்க கூட நான் நந்தினி பேசிட்டு இருக்கேன். மிதிலை ராஜசபையில ஜனகரும் அவரோட மனைவி சுனயனாவும் அரியணையில உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்போ அயோத்தியில இருந்து தூதுவன் ஒருவன் ஒரு ஓலையை கொண்டு வந்தான். ஜனகர் அந்த ஓலையை பிரிச்சு படிச்சுட்டு ஒன்னும் சொல்லாம அதை அப்படியே மனைவி சுனயனா கிட்ட கொடுத்தாரு. அந்த ஓலையை வாங்கி படிச்ச அரசி சுனயனாவுக்கு மளமளன்னு கண்ணீர் வந்தது. சீதாதேவி வாழ்க்கையில ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காங்க. சீதையின் பிறப்பு தொடங்கி இப்போ வனவாசம் போய் திரும்பின வரைக்கும் துயரங்கள் தான் அதிகமா இருந்துச்சு. இப்போ ராமனுக்கு பட்டாபிஷேகம் முடிஞ்சு சீதை மகாராணி ஆகிட்டான்னு நினைச்சு சந்தோஷப்படும் போது இன்னொரு துக்கம். ஏதோ ஒரு துணி வெளுக்கிறவன் சொன்னானா, உன் மனைவி இத்தனை ஆண்டுகளா இன்னொருத்தனோட வசிப்பிடத்துல இருந்திருக்காளே, அவ எப்படி பத்தினியா இருக்க முடியும் அப்படின்னு. அடுத்து சீதாதேவியும் காட்டுக்கு செல்ல சில காலங்கள்லயே லவகுசன்னு இரண்டு ஆண் குழந்தைகளை பெத்து வளர்த்து ராமன் கிட்ட ஒப்படைச்சிட்டு அயோத்திக்கு வராமலேயே பூமிக்குள்ள போய் மறைஞ்சிட்டாங்க. சீதை மறைந்த விஷயம் தாய் சுனைனாவை ரொம்பவே பாதிச்சுது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் லக்ஷ்மணன் சராயு நதியில இறங்கி முக்தி அடைஞ்சாரு. லக்ஷ்மணனை பிரிந்த தன்னுடைய மகள் ஊர்மிளையோட நிலையை நினைச்சு வருத்தப்பட்டாங்க அரசி சுனைனா. சரி, முடிஞ்சது முடிஞ்சிருச்சு, இனியாவது நிம்மதியா இருக்கலாமேன்னா இப்ப வந்தது அதை விட கசப்பான ஒரு செய்தி. ராமன் தன் சகோதரர்கள் பரதன் சத்ருக்கனோட சராயு நதியில இறங்கி முக்தி அடைய போகிறார்கள் அப்படின்னு தூதுவன் கொண்டு வந்த அந்த ஓலையில குறிப்பிட்டிருந்துச்சு. சீதையின் மறைவுக்கு அப்புறம் தன் மகன் ஸ்தானத்துல இருக்கிற ராமனை போய் பார்த்தாவது ஆறுதல் அடையலாம்னு நினைச்சிருந்த சுனைனாவுக்கு இது ஒரு பேரிடியா இருந்துச்சு. ராமனும் சகோதரர்களும் முக்தி அடையிற நாள்ல நம்மளும் அயோத்தியில இருக்கிறது தான் நல்லது. கணவனை இழந்த துக்கத்துல நம்மளோட மூன்று மகள்களும் உணர்ச்சி வசப்பட்டு அழுவாங்க, அவங்களுக்கு ஆறுதல் சொல்லவாச்சும் நம்ம அங்க இருக்கணும் அப்படின்னு ஜனக மகாராஜா சொன்னாரு. ஜனகர் எப்பவும் எந்த விஷயத்துக்குமே பதட்டப்பட மாட்டாருன்னு அரசி சுனைனாவுக்கு தெரியும். தேர் பூட்டச் சொல்லுங்கள், நாம் அயோத்திக்கு செல்வோம் அப்படின்னு சொன்னாங்க அரசி. தேர் மிதிலையில இருந்து அயோத்தி நோக்கி புறப்பட்டுச்சு. தேர் அயோத்திக்கு வந்து சேர்ந்ததும் பாக்குறாங்க, அங்க ஜன நடமாட்டமே இல்லை. வீதிகள் எல்லாம் வெறிச்சோடி கிடந்தது. மக்கள் சராயு நதிக்கரையில தான் இருப்பாங்கன்னு தேரை நதிக்கரைக்கு விட சொன்னாரு ஜனக மகாராஜா.
வழியெங்கும் மக்கள் வெள்ளம். ராமனும் அவரது சகோதரர்களும் ஜனகரோட வரவுக்காகத்தான் காத்திருந்தாங்க. ஜனகர் வந்ததும் மூணு பேரும் ஜனகர்கிட்டையும் அரசி சுனைனா கிட்டையும் ஆசி வாங்கிட்டு நதி கிட்ட வந்தாங்க. பரதன், சத்ருகனன் இரண்டு பேரும் தங்களோட மனைவி மாண்டவி கிட்டையும் ஸ்ருதகீர்த்தி கிட்டையும் விடை பெற்று ராமனோட சராயு நதியில பெருக்கெடுத்து ஓடும் வெள்ள நீர்ல மெல்ல மெல்ல நடக்க ஆரம்பிச்சாங்க. வெள்ள நீர் முட்டளவுக்கு வந்தது, இடுப்பளவுக்கு வந்தது, அடுத்து தலைக்கு மேல. இப்போ மூணு பேரும் நீரோட கலந்துட்டாங்க. இதை பார்த்த மக்கள் ராமா ராமான்னு விண்ணை முட்டும் அளவுக்கு கோஷம் போட்டாங்க. அங்க இருந்த ஊர்மிளை, மாண்டவி, ஸ்ருதகீர்த்தி மூணு பேருமே விம்மி விம்மி அழ ஆரம்பிச்சாங்க. தாய் சுனைனா மூணு பேரையும் தன்னால் முடிந்த மட்டும் ஆறுதல் படுத்தினாங்க. ஆனா சுனைனாவுக்கு ஆறுதல் சொல்லவே ஒரு ஆள் தேவைப்படும் போல. அவங்க கண்கள்ல இருந்தும் நீர் பெருக்கெடுத்துச்சு. ஆனா ஜனக மகாராஜா கிட்ட எந்த சலசலப்பும் இல்லை. இதை கவனிச்ச ஊர்மிளா தன் தந்தை கிட்ட கேக்குறா, ராமர் நம்மளை விட்டு போயிட்டாரு. அறத்துல அவரை போன்ற சிறந்த மனிதரை நம்ம இனிமே பார்க்கவே முடியாது. உங்களுக்கு அதை நினைச்சா வருத்தமாவே இல்லையா அப்படின்னு. ஜனகர் லேசா புன்முறுவலோட பேச ஆரம்பிச்சாரு. அவர் என்ன சொல்ல போறாருன்னு கேட்க மூன்று பெண்களும் ஆர்வமா இருந்தாங்க. அங்க இருந்த மக்கள் கூட இவரோட பதிலுக்காக காத்துட்டு இருந்தாங்க. இவ்வளவு நேரம் அழுது புலம்பிக் கொண்டிருந்த அந்த ஜனக்கூட்டம் இப்போ அமைதியா ஜனகரோட வார்த்தைகளுக்காக மௌனமா காத்துட்டு இருந்தது. ஜனகர் சொன்னாரு, மனிதனின் உடல் என்பது ஒரு உரையை போன்றது. இந்த உடலுக்குத்தான் அழிவு உண்டு, ஆன்மாவுக்கு இல்லை. எப்போ இந்த உடல் பயன்படாம போகுதோ அப்பவே இறைவன் உடல்ங்கிற உரைக்குள்ள இருக்கிற வாளை உருவி எடுத்துக்கிறாரு. அவ்வளோதான் வாழ்க்கை. ஒருத்தன் பிறக்கும் போதே அவனோட இறப்பும் உறுதி செய்யப்படுது. எல்லாரும் ஒரு நாள் இறக்க போறது உறுதி. அது என்னோட மாப்பிள்ளைமார்கள் நாலு பேருக்கும் தெரிஞ்சிருக்கு. அவங்களோட கடமை இந்த பிறவியில நிறைவடைஞ்சிருச்சு. அதனால தான் அவங்க முக்தி அடைஞ்சிட்டாங்க. ஆனா அவங்களுக்கு மரணம்ங்கிறதே கிடையாது. ஏன்னா அவங்க நாலு பேரும் என்னோட மூத்த மகள் சீதையும் தெய்வ வடிவங்கள். இந்த ரகசியம் எனக்கு முன்னாடியே தெரியும். அவங்க இந்த மண்ணில் மனித பிறவி எடுத்ததுனால இந்த ரகசியத்தை என்னால் வெளிப்படுத்த முடியல. அவங்க மேலுலகம் போனதுனால இப்போ இதை பகிரங்கப்படுத்துறேன் அப்படின்னாரு. சுனைனாவுக்கு வியப்பு தாங்கல. உண்மையாவா சொல்றீங்க? நம்மளோட நான்கு மருமகன்களும் தெய்வ பிறவியா? சீதை என்னோட செல்ல புதல்வி, அவளும் தெய்வம் தானா? இதுக்கு உங்களால சாட்சி காட்ட முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க. ராமனோட அருளால அந்த ராமனையே உனக்கு நேர்ல காட்டுறேன்னு சொல்லி எல்லாரையும் ஆகாயத்தை பார்க்க சொன்னாரு. எல்லாரும் வானத்தை பார்த்துட்டு இருக்கும் போதே மேகங்கள் விலகி ராமபிரானும் சீதாதேவியும் லக்ஷ்மணன் பரத சத்ருகனோட ஆசி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் லக்ஷ்மணனோட உடல் க்ஷண நேரத்துல ஆதிசேஷனா மாறுச்சு.
ராமன் திருமாலா உருமாறி ஆதிசேஷன் மேல நின்னாரு. அடுத்த கணம் பரத சத்ருகனன் சங்கு சக்கரங்களா மாறி திருமாலோட கைக்கு போச்சு. சீதை சாட்சாத் லக்ஷ்மி தேவியா மாறி திருமாலோட பாதங்கள் கிட்ட உட்கார்ந்திருந்தாங்க. அந்த காட்சி மெல்ல மெல்ல மறைஞ்சது. ராமனை தரிசித்த மக்கள் மகிழ்ச்சி வெள்ளத்துல ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போட்டாங்க. இந்த காட்சியை காணச் செய்த ஜனகருக்கு எல்லாரும் நன்றி சொன்னாங்க. இந்த கதை எப்படி இருந்துச்சு? உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. மேலும் இது போன்ற கதைகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். ஒன்றாக பயணிப்போம். நன்றி, வணக்கம்.